சாமியே சரணம் ஐயப்பா. கார்த்திகை முதல் நாளை முன்னிட்டு மதுரை மேலமாசி வீதி ஐயப்பன் கோவிலில் மாலை அணிந்து விரதத்தை துவங்கிய ஐயப்ப பக்தர்கள். கேரளாவிலுள்ள பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு Tamilnadu, கேரள, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி, தெலுங்கானா உள்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஐயப்ப பக்தர்கள் வருகை புரிவது வழக்கம். அதில் முக்கியமாக மண்டல பூஜை மற்றும் மகரவிளக்கு தரிசனத்துக்காக கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியன்று ஐயப்பனுக்கு மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பார்கள். அப்போது இருமுடி கட்டி தலையில் சுமந்து சென்று ஐயப்பனை தரிசனம் செய்வார்கள். அதேபோல இந்த ஆண்டு மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நேற்று பதினாறாம் தேதி திறக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சபரிமலைக்கு இருமுடி கட்டி செல்லும் ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியான இன்று கோவில்களுக்கு சென்று மாலை அணிந்து விரதத்தை துவங்குவது வழக்கம். அதன்படி Tamilnadu முழுவதும் பல்வேறு கோவில் திருத்தலங்களில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை துவக்கியுள்ளனர். இந்த நிலையில் மதுரை மேலமாசி வீதியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆனந்த ஐயப்பன் கோவிலில் அதிகாலை மூன்று மணி முதல் ஏராளமான பக்தர்கள் சந்தனம் மற்றும் துளசி ருத்ராட்சம் மாலை அணிந்து சபரிமலை ஐயப்பனுக்கு விரதத்தை துவங்கினர். இதனால் மேலமாசி வீதி ஆனந்த ஐயப்பன் கோவிலில் இன்று காலை முதலே திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
இங்க ரெண்டு பேர் வாங்க. பூ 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 கோச்சு. இங்க ரெண்டு பேர் வாங்க. இங்க ரெண்டு பேர் வாங்க. இங்க ரெண்டு பேர் வாங்க. இங்க ரெண்டு பேர் வாங்க. அப்படியே
அம்மா இங்கிட்டு வாங்கம்மா. அம்மா உள்ள நிக்காத, இங்கிட்டு வாங்க.
கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சகல காரிய அனுகூலதா சித்தியர்த்தம் ஸ்தாபன யோக சகல காரிய அனுகூலதா சித்திரஸ்து. மகாசாஸ்திரே நமக, மகாதேவாய நமக, மகாசதசிவாய நமக, அவ்யாய நமக, லோககர்த்திரே நமக, லோகபர்த்திரே நமக, பராத்பராய நமக, ஆனந்த ஐயப்ப சுவாமி அனுகிரக.